Hello friends, welcome to Rin Samayal. இன்றைக்கி நம்ம Rin samayal சேனலில் ஒரு கப் ரவை இருந்தால் போதுங்க, மொறு மொறுன்னு ரவை வடை செய்யலாம். ஈவினிங் ஸ்நாக்குக்கு இந்த ரவை வடையை பத்து பதினஞ்சு நிமிஷத்தில் சட்டுன்னு செஞ்சிடலாம். இன்ஸ்டண்ட்டான rava vadai. வடை செய்கிறதுக்காக உளுந்து ஊற வச்சு மாவரைக்க தேவையில்லைங்க. சட்டுன்னு இந்த ஈஸியான ஸ்நாக் ரெசிபியை செஞ்சிடலாம். டீ டைம் ஸ்நாக் ரெசிபியான இந்த rava vadai சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக மொறுமொறுப்பாகவும் இருக்கும். Rin samayal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க ஆளுன்ற பெல்லைக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இன்ஸ்டண்ட்டான rava vadai செய்கிறதுக்காக ஒரு கப் அளவு ரவை எடுத்திருக்கேன். நான் வறுத்த ரவை தான் எடுத்திருக்கேன். அதே கப்பில் நம்ம தண்ணியையும் அளந்து எடுத்துக்கணும். எந்த கப்பில் ரவை அளந்து எடுக்கிறோமோ அதே கப்பில் தண்ணி அளந்து வச்சோம்னா கரெக்டாக இருக்கும். கொஞ்சமாக உப்பு, பொடியாக நறுக்குனா கொத்தமல்லி இலைகள் சேர்த்துக்கணும். இது கூட துருவின இஞ்சி அரை ஸ்பூன் அளவு சேர்த்துக்கோங்க. காரத்துக்காக ரெண்டு பச்சை மிளகாயை பொடிசாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். உங்களுக்கு காரம் எந்த அளவு தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் அளவு மிளகை ஒன்றும் பாதியமாக தட்டிட்டு சேர்த்துருக்கேன். நம்ம சேர்த்துருந்த தண்ணி நல்லா கொதி வந்ததுக்கு அப்புறமா எடுத்து வச்சிருக்க ரவையை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு கட்டிகள் இல்லாமல் கலந்து விட்டுறணும். தண்ணி நல்லா கொதி வந்ததுக்கு அப்புறமா ரவையை சேர்த்துக்கங்க. அப்போ தான் ரவை சீக்கிரமாகவே நல்லா வேகும். ஒரு கப்பளவு ரவைக்கு ரெண்டு கப்பளவு தண்ணி கரெக்டாக இருக்கும். அப்பப்போ நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் ரவை கட்டி இல்லாமல் நல்லா கரையும். ரவை சேர்த்ததுக்கு அப்புறமா அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு கிண்டிருங்க. ஹை ஃப்ளேமில் வச்சு கிண்டினோம்னா சீக்கிரமாகவே தண்ணியெல்லாம் வற்றிரும். நம்ம சேர்த்துருக்க தண்ணி நல்லா வத்துற வரைக்கும் கிண்டணும். அதே சமயம் ரவையும் நல்லா வெந்துடும். மெதுவடை போலவே இந்த ரவை வடையும் சாப்பிட்றதுக்கு நல்லா மொறுமொறுப்பாக டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு கப் அளவு ரவையில் எனக்கு பன்னெண்டு வடை வந்துச்சு. உங்களுக்கு வடை எந்த அளவு தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி ரவையோட அளவை அதிகப்படுத்தி செஞ்சுக்கோங்க. நம்ம சேர்த்துருந்த தண்ணியெல்லாம் நல்லா வத்திருச்சு, ரவையும் நல்லா வெந்துருச்சு. இந்த மாதிரி நல்லா கெட்டியானதுக்கு அப்புறமா மூடி போட்டு அப்படியே வச்சிடணும்.
மிதமான சூடு வந்ததுக்கப்புறமா ரவையை நல்லா பிசைஞ்சிடணும். இப்போ ரவை நல்லா ஆறி மிதமான சூடில் இருக்குது. கட்டிகள் இல்லாமல் ரவையை நல்லா பிசைஞ்சிடணும். இந்த மாதிரி வேக வச்சு ரவை வடை செய்யும்போது வடை பொரிச்சதுக்கு அப்புறமா வெளியில் நல்லா மொறுமொறுப்பாக உள்ளுக்குள்ளே நல்லா சாஃப்டாக இருக்கும். சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். எந்தளவு உங்களுக்கு வடை பெருசாக அல்லது சின்னதாக வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி உருண்டையாக உருட்டிட்டு உள்ளங்கையில் வச்சு நடுவில் ஒரு ஓட்டை போட்டுறணும். வடை தட்டும்போது கையில் ஒட்டுற மாதிரி இருந்ததுன்னா கொஞ்சமாக தண்ணி தடவிட்டு தட்டினீங்கன்னா கையில் ஒட்டாமல் இருக்கும். மெது வடையை விட இந்த ரவை வடை தட்டுறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இதே போல் வடையை தட்டி வச்சுக்கிட்டோம்னா பொரிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். மீதம் இருக்க எல்லா ரவையும் வடையாக தட்டி எடுத்து வச்சுக்கலாம். வடை எல்லாத்தையும் தட்டியாச்சு. இப்போ பொரிச்சிடலாம். ஒரு கடாயில் ரவை வடை பொரிக்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெய் எடுத்துக்கோங்க. எண்ணெய் சூடானதுக்கப்புறமா நம்ம தட்டி வச்சிருக்க வடையை ஒன்றொன்னா எடுத்து எண்ணெயில் போட்டணும். நான் மூணு மூணாக போட்டு தான் பொரிச்செடுக்க போகிறேன். கடாய்க்கு தகுந்த மாதிரி மூணு மூணா அல்லது நாலு நாளாக கூட போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். வடையை எண்ணெயில் போட்ட உடனே திருப்பி விட்டுறாதீங்க. அப்படி திருப்பி விட்டோம்னா வடை உடஞ்சிரும். ஒரு பக்கம் வெந்ததுக்கு அப்புறமா அடுத்த பக்கம் திருப்பி விட்டுறணும். அடுப்பு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு பொரிச்சுக்கோங்க. அப்பப்போ வடையை திருப்பி விட்டுடலாம். ஹை ஃப்ளேமில் வச்சோம்னா சீக்கிரமாகவே வடை கலர் மாறிடும். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு பொரிச்சுக்கோங்க. அப்போ தான் நல்லா வெளியில் மொறுமொறுப்பாக இருக்கும். எண்ணெயிலேருந்து நுர வரதெல்லாம் குறைஞ்சதுக்கு அப்புறமா வெளியில் எடுத்துடலாம். மொறு மொறுன்னு ரவை வடை சூப்பராக ரெடி ஆயிருச்சு. ஈவினிங் டயத்தில் டீ கூட வச்சு சாப்பிட்றதுக்கு இந்த வடை ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இதே போல் மீதம் இருக்க எல்லா வடையும் பொரிச்செடுத்துக்கலாம். இந்த ஈஸியான ஸ்நாக் ரெசிபியான மொறுமொறுப்பான ரவை வடை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா Rin samayal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். வடை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் ஒரு லைக் கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க ஆளுன்ற பெல்லைக்கான கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். Thank you friends.